kanalkannan மீதான வழக்கு ரத்து. ஈவேரா குறித்து தரமான கருத்தை சொன்ன நீதிபதி. திராவிட ஸ்டாக்குகள் கதறல். தமிழகத்தில் இந்து கடவுள்களை விமர்சித்து வீடியோக்கள் விடுவது, கொச்சைப்படுத்துவது என்பது சமீப காலமாக அதிகமாக உள்ளது. கந்தசஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்திய கருப்பர் கூட்டம் முதல் சிதம்பரத்தில் உலக புகழ்பெற்ற நடராஜர் மற்றும் தில்லை காளையை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டார்கள். ஆளும் திமுக அரசின் முதல்வர், துணை முதல்வர் ஆகியோர் இந்து பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டார்கள். இந்து தர்மமான சனாதனத்தை அழிப்போம் என துணை முதல்வர் udhayanithi பேசியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ் திரையுலகில் பிரபல சண்டை பயிற்சியாளராக இருப்பவர் kanalkannan. ரஜினி, அஜித், சிம்பு என முக்கிய நடிகர்களின் படங்களுக்கு சண்டை காட்சிகளை அமைத்துக் கொடுத்துள்ளார். பல படங்களில் சில காட்சிகளில் மட்டும் வந்து சென்றுள்ளார். இது தவிர இந்து முன்னணி அமைப்பின் கலை இலக்கிய பிரிவு மாநில செயலாளராகவும் kanalkannan இருந்து வருகிறார். சென்னை மதுரவாயலில் கடந்த ஆண்டு நடந்த இந்து முன்னணி பொதுக்கூட்டத்தில் பேசிய kanalkannan, Srirangam கோவிலில் லட்சக்கணக்கான பேர் தரிசனம் செய்கின்றனர் என்றும், அப்படி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வரும்போது எதிரே கடவுள் இல்லை என்று சொன்னவரின் சிலை உள்ளதாகவும் குறிப்பிட்டார். அந்த சிலை என்று உடைக்கப்படுகிறதோ அன்றுதான் இந்துக்களின் எழுச்சி நாள் என்று கூறினார். ஸ்ரீரங்கம் கோவில் முன்பு ஈவே ராமசாமி நாயக்கர் சிலை உள்ள நிலையில் அதை உடைக்க வேண்டும் என kanalkannan இந்து மக்களிடையே பேசியது பெரும் வரவேற்பை பெற்றது. இதனையடுத்து kanalkannan மீது திராவிடர் கழகம் உள்ளிட்ட அமைப்புகள் அளித்த புகாரின் பேரில் பொது அமைதியை சீர்குலைத்தல் உள்ளிட்ட பல பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. kanalkannanஐ போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் ஜாமீன் கிடைத்து வெளியே வந்தார். சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என kanalkannan Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அவர் தனது மனுவில், கோவில் முன்பு கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை வழிபடுபவன் காட்டுமிராண்டி என்ற வாசகங்களுடன் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் மனதை புண்படுத்தும் வாசகங்களுடன் உள்ள சிலையை போலீசார் அகற்றி இருக்க வேண்டும். ஆனால் சிலை வைத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு பதிலாக என் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இவ்வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கோவிலுக்கு எதிரில் ஆத்திகர்கள் குறித்து சிலை பீடத்தில் இடம்பெற்றுள்ள வாசகங்கள் காரணமாகவே மனுதாரர் பேசியிருக்கிறார் என்று குறிப்பிட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் kanalkannan மீதான வழக்கை ரத்து செய்து அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தார். இந்த தீர்ப்பு திராவிட ஸ்டாக்குகளை கதற வைத்துள்ளது. இந்த தீர்ப்புக்கு இந்து அமைப்புகள் அனைத்தும் வரவேற்றுள்ளார்கள். கடவுள்களை பற்றி தவறாக பேசினால் அதை எதிர்த்து பேசுவதில் தவறில்லை. இனி ஈவேரா பற்றி பேசினால் தீர்ப்பு இதுதான் என நெற்றி பொட்டில் அடித்தது போல் தீர்ப்பினை வழங்கியுள்ளது நீதிமன்றம். இதுகுறித்து கனல் ஸ்ரீரங்கநாதன் அருளால் இந்துக்களாகிய நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. இந்து வழக்கறிஞர் முன்னணிக்கு என் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாம் எழுச்சியுடன் புறப்படுவோம் என கூறியுள்ளார். பாஜக மாநில செயலாளர் வினோஜ் ஸ்ரீரங்கம் கோவில் முன்பாக உள்ள ஈவே ராமசாமி சிலையை அகற்ற வேண்டும் என்று பேசியதற்காக இந்து முன்னணி கலை இலக்கிய பிரிவின் தலைவர் kanalkannan மீது திமுக அரசு பதிவு செய்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருப்பதை வரவேற்கிறேன். எதிர் சித்தாந்தம் உடையவர்களை பொய் வழக்கு போட்டு மிரட்டி கருத்துரிமையை ஒடுக்கிவிடலாம் என்று நினைக்கும் திமுக அரசுக்கு இது ஒரு பின்னடைவு என கூறியுள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.